நடப்பாண்டில் ராக்கெட் வேகத்தில் சென்ற தங்கம் விலை திடீரென குறைந்திருக்கிறது. சர்வதேச சந்தையில் பனிரெண்டு ஆண்டுகளில் இல்லாத வகையில் தங்கம் விலை திடீரென குறைந்திருக்கிறது. இது தங்கம் வாங்க நினைப்போருக்கு பாசிட்டிவ் சமிக்ஞையாக பார்க்கப்படும் வேளையில் இப்பொழுது தங்கம் விலை குறைய காரணம் என்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடங்கிய வர்த்தக போரால் ஏற்பட்ட பொருளாதார நிச்சயமற்ற சூழலில் தங்கம் விலை ஏறியது. இதில் அமெரிக்க டாலர் மதிப்பும் சரிய முதலீட்டாளர்கள் டாலரை கொடுத்துவிட்டு தங்கத்தை வாங்க தங்கம் விலை உச்சம் பெற்றது. தினசரி வரலாற்று உச்சத்தை எட்டிய ஆபரண தங்கம் விலை நடப்பாண்டில் மட்டும் எழுபது சதவீதம் உயர்ந்தது. இதில் கடந்த பதினேழாம் தேதி ஒரு கிராம் ஆபரண தங்கம் பனிரெண்டாயிரத்து இருநூறு ரூபாய் என்ற வரலாற்று உச்சத்தை தொட்டது. அதனைத் தொடர்ந்து தங்கம் விலை ஏற்ற இறக்கத்தில் செல்லும் வேளையில் புதன்கிழமை தங்கம் விலை அதிரடியாக சரிந்தது. புதன்கிழமை காலையில் திடீரென முன்னூறு ரூபாய் குறைந்தது. சவரன் தொன்னூற்று மூவாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. மாலையில் மீண்டும் தங்கம் விலை சரிந்தது. தங்கம் கிராம் நூற்று அறுபது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து ஐநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையானது. சவரன் தொன்னூற்று இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையானது. அக்டோபர் மாதம் வேகம் பிடித்த தங்கம் விலை இதுவரையில் எட்டிய உச்சத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீதம் வரை சரிவை கண்டிருக்கிறது. அக்டோபர் பதினேழாம் தேதி ஆபரண தங்கம் கிராம் பனிரெண்டாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் சவரன் தொன்னூற்று ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையானது. இது கிராம் பதினோராயிரத்து ஐநூற்று நாற்பது ரூபாயாகவும் சவரன் தொன்னூற்று இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாயாகவும் குறைந்திருக்கிறது. ஐந்து நாட்களில் தங்கம் கிராமுக்கு அறுநூற்று அறுபது ரூபாய் குறைந்திருக்கிறது. சவரனுக்கு ஐயாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. சர்வதேச சந்தையிலும் தங்கம் விலையில் ஏற்ற இறக்கம் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டிற்கு பிறகு தங்கம் விலை ஒரே நாளில் ஆறு புள்ளி மூன்று சதவீதம் குறைந்த நிகழ்வும் நடந்திருக்கிறது. அக்டோபர் இருபதாம் தேதி சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கம் நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்பது டாலர்களுக்கு வர்த்தகமானது. அதுவே அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி ஆறு புள்ளி மூன்று சதவீதம் சரிந்து நான்காயிரத்து எண்பத்து இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று டாலர்களுக்கு வர்த்தகமானது. பிறகு தங்கம் விலை தொடர்ந்து குறைய புதன்கிழமை காலை மீண்டும் தங்கம் விலை சர்வதேச சந்தையில் குறைந்தது. அவுன்ஸ் தங்கம் நான்காயிரத்து மூன்று புள்ளி மூன்று ஒன்பது டாலர்களாக இருந்தது. மொத்தமாக எட்டு சதவீதத்திற்கும் மேல் தங்கம் விலை சரிவை சந்தித்திருக்கிறது. அவுன்ஸ் தங்கம் என்பது இருபத்தி எட்டு புள்ளி மூன்று நான்கு கிராம் ஆகும்.
புள்ளி விவரங்கள் சர்வதேச சந்தையிலும் தங்கம் விலை நிலையற்று இருப்பதை காட்டுகிறது. சர்வதேச சந்தையில் பனிரெண்டு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு தங்கம் மிகப்பெரிய சரிவை சந்தித்ததை அடுத்து தங்கம் வெள்ளி விலைகள் தொடர்ந்து இழப்பை சந்தித்து வருகின்றன. நடப்பாண்டில் ராக்கெட் வேகம் பிடித்த தங்கம் விலை குறைவதற்கு சர்வதேச அரங்கில் பல்வேறு நிகழ்வுகள் காரணமாக இருக்கிறது. இதில் முதலீட்டாளர்கள் தங்கத்தை லாப நோக்கில் விற்பனை செய்ய தொடங்கியது முக்கிய காரணியாக இருக்கிறது. அதாவது குறைந்த விலையில் தங்கம் வாங்கியவர்கள் தங்கம் விலை அறுபது சதவீதத்தை தாண்டியதும் அதனை விற்க தொடங்கியது விலை குறைவுக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. அதேபோல் அமெரிக்க டாலர் இண்டெக்ஸ் வேல்யூ மதிப்பு உயரத் தொடங்கியிருக்கிறது. பொதுவாகவே தங்கம் விலையை தீர்மானிப்பதில் அமெரிக்க டாலர் ஆதிக்க சக்தியாக இருக்கும். அதாவது டாலர் மதிப்பு சரிந்தால் முதலீட்டாளர்கள் தங்கம் வாங்க தொடங்குவார்கள். டாலர் மதிப்பு உயர்ந்தால் தங்கம் விலை குறையும். இப்போது அமெரிக்க டாலர் மதிப்பு பாசிட்டிவான முறையில் ஏற்றம் காண தொடங்கியிருக்கிறது. உலகளாவிய வர்த்தகத்தில் சில முதலீட்டாளர்கள் தங்கம் போன்ற பாதுகாப்பான முதலீடுகளில் இருந்து விலகி பங்குச்சந்தை பக்கம் திரும்பியதும் விலை குறைவுக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே நடைபெற இருக்கும் பேச்சுவார்த்தை இருநாட்டு வர்த்தக யுத்த பதற்றத்தை தணிக்கும் என்ற நேர்மறையான எதிர்பார்ப்பு சந்தையில் நிலவுவதும் விலை குறைவுக்கு காரணமாக இருக்கிறது. இதுபோக அமெரிக்க வங்கி வட்டியை குறைத்தால் தங்கம் விலை ஏறும். ஆனால் அமெரிக்காவில் பணி முடக்கம் காரணமாக அந்நாட்டின் நுகர்வோர் விலை குறியீட்டு அறிக்கை வெளியிடப்படவில்லை. அந்த அறிக்கைக்காகவும் முதலீட்டாளர்கள் காத்திருப்பதும் தங்கம் விலையை தாக்காட்டி வருகிறது. இப்போது தங்கம் விலை மேலும் குறையுமா என்றால் சர்வதேச சந்தையில் தங்கம் விலை எட்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதம் வரையில் குறைந்திருப்பது இந்திய சந்தையிலும் எதிரொலிக்கும். அந்த வகையில் தங்கம் விலை குறையலாம் என்றே வர்த்தகர்களால் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த விலைச்சரிவு எவ்வளவு நாட்களுக்கு நீடிக்கும் என்றால் அமெரிக்க வங்கி வட்டியை குறைத்தால் அது தங்கம் விலையில் எதிரொலிக்கும். ட்ரம்ப் ஜி ஜின்பிங் சந்திப்பு இருதரப்பு வர்த்தக பதற்றத்தை தணிக்கவில்லை என்றாலும் அது தங்கம் விலையில் எதிரொலிக்கும். இன்று மத்திய வங்கிகளுமே தங்கம் வாங்குவதை அதிகரிக்கும் வேளையில் சர்வதேச சந்தையில் அடுத்தடுத்த நிகழ்வுகளைச் சார்ந்தே விலை குறைவு ஏற்றம் இருக்கும் என்று சொல்கிறார்கள் வர்த்தகர்கள்.